بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே புகழனைத்தும் அவனை புகழ்ந்தவனாக அவனிடமே உதவி கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைய பாடத்தலைப்பாக ஹுக்மு ஸலாத்துல் ஈத் அல் ரிஜால், ஆண்கள் மீது பெருநாள் தொழுகையின் சட்டம் என்ன? ஐங்கால தொழுகையைப் போன்று முகல்லஃபீங்கள் முகல்லஃபீங்களான ஆகிலான சாலிமான ஒவ்வொருத்தர் மீது எவ்வாறு தொழுகை கடமையோ அதே போல பெருநாள் தொழுகையும் கடமையா இல்லையா என்பதிலே உலமாக்களுக்கு மத்தியிலே மூணு வகையான கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கின்றன. முதலாவதாக சில உலமாக்கள் இன்னஹா சுன்னத்துன், பெருநாள் தொழுகை நபி வழி சுன்னா என்றும், அதற்கு ஆதாரமாக நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கிராமப்புற ஆராபி அரபி ஒருத்தருக்கு இஸ்லாத்தின் கடமைகளை கற்றுக் கொடுத்த போது அதிலே அவர்கள் இஸ்லாத்தின் கடமைகளில் ஒன்று அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ், ஐவேள தொழுகையை சொன்னார்கள். அந்நேரத்திலே அந்த அராபி கேட்டார், ஹல் அலைய கைருஹுன்ன, அதல்லாத தொழுகைகள் என் மீது கடமையா என்று கேட்டபோது ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா, இல்லை, இல்ல அந்த தவ்வ, நீங்கள் உபரியாக தொழுதாலே தவிர என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வஹாதா ஆமுன், இது ஒரு பொதுவான ஒரு செய்தி உண்டு. ஃபின்ன குல்ல ஸலாத்தின் கைர ஸலவாத்தில் ஹம்ஸ், ஐங்கால தொழுகை தவிர்ந்த மற்றைய தொழுகைகள் அனைத்துமாகிறது தாஹிலத்துன் ஃபிஹாதா, இதிலே நுழைந்து கொள்ளக்கூடியது. ஒமின்ஹா ஸலாத்துல் ஈத், அது நின்றும் உள்ளதுதான் பெருநாள் தொழுகையும். ஆகவே பரலாக்கப்பட்ட ஐங்கால தொழுகையை தவிர மற்றைய தொழுகைகள் சுன்னா என்ற கருத்திலே கருத்தை சொன்னவர்கள் இந்த ஹதீஸை ஆதாரமாக முன்வைத்திருக்கின்றார்கள். அடுத்த ஒரு சாரார் கௌலுசானி அன்னஹா ஃபரது கிஃபாயத்தின், அது ஃபரது கிஃபாயா என்று சொல்லப்படுகின்ற கசலாத்தில் ஜனாசா, ஜனாசா தொழுகையைப் போல ஜனாசா குளிப்பாட்டி கவனிட்டு தொழுவித்து அடக்குவது எவ்வாறு கடமையோ அது ஊரில் உள்ள அனைவரும் செய்யணுங்கிறது கடமை இல்லை. மாற்றமாக ஒரு சாரார் செய்தால் கடமை நீங்கிவிடும். அப்படியான ஒரு இபாதத் தான் ஈதுல் ஃபித்ர் பெருநாள் தொழுகை என்று ஒரு சாரார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய காரணம், அது ஒரு வெளிப்படையான ஒரு இபாதத், இஸ்லாத்தின் அடையாள சின்னங்களின்றும் வெளிப்படையான ஒரு இபாதத், இஸ்லாமிய அடையாள சின்னங்கள், வெளிப்படையான இஸ்லாமிய அடையாள சின்னங்கள், அந்த அடையாளம் உண்டாகுவதுதான் நோக்கம், அது இங்கு உண்டாக உண்டாகின்றது. ஆகவே அந்நேரத்திலே அது ஃபர்து கிஃபாயா என்ற சட்டத்தை எடுக்கின்றது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, இது இரண்டாவது சாராருடைய கருத்தும் அவர்கள் சொல்லக்கூடிய காரணமும். மூணாவது கருத்து அன்னஹா ஃபர்து ஐனின், அது கட்டாயமானதாக இருக்கும். ஐங்கால தொழுகை எவ்வாறு ஒவ்வொருத்தர் மீது கடமை, அதே போல ஈதுல் ஃபித்ர் பெருநாள் தொழுகையும் கடமை, ஒவ்வொருத்தர் மீதும் கடமை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மாதவிடாய் மாதாந்த அந்த ஹைது வரக்கூடிய பெண்கள் உட்பட, அதேபோல கன்னி பெண்கள், தவாத்தில் ஹுதூர், திரையின் திரைக்கு மறைவாக வாழ் வாழுகின்ற பெண்கள் அனைவரும் அனைவரையும் பெருநாள் தொழுகைக்கு அழைத்து வரும்படி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ் வெளியாகும்படி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஏவியிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது புகாரிலே வந்திருக்கின்ற நாற்பத்தி ஆறாவது ஹதீஸ். இங்கு நாம் சொல்ல வருவது, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெண்களுக்கு ஏவி இருக்கின்றார்கள் என்றால் ரிஜாலு மின்பாபில் அவுலா, அதை விட ஆண்கள் ஏற்றமானவர்கள், பெண்களை விட ஆண்களுக்கு மிக கடுமையானது. இந்த மூணாவது கருத்தை தான் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, அவர் கூறுகின்றார், இன்ன ஸலாத்துல் ஈத் ஃபர்து ஐன், பெருநாள் தொழுகை கட்டாயமானது, ஒவ்வொருத்தர் மீதும் கடமை. அதை விட்டும் யாராவது பிந்தினால் அவன் அல்லாஹ்விடத்திலே குற்றவாளியாக கருதப்படுவான். அது தவறினால் லா துக்குலா, அது கலா செய்யப்பட மாட்டாது. அலா ரை ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவருடைய கருத்தின்படிக்கு. ஏனென்றால் அன்னஹா ஸலாத் இஜ்திமாஇன், அது கூட்டு தொழுகையாக இருக்கும். ஃபஹிய அது க ஸலாத்துல் ஜும்அத்தி, ஜும்மா தொழுகையைப் போல என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஜும்மா தொழுகை தவறினால் எவ்வாறு கலா செய்யப்பட மாட்டாதோ, இருந்தாலும் அதற்கு பகரமாக லுஹரை தொழுவார்கள். என்றால் அந்த தொழுகை லுஹர் அந்த நேரத்துடைய கடமையாக இருக்கும், ஜும்மாவுக்கு பகரமாக அல்ல என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பெருநாள் தொழுகையை நாம் உரிய முறையிலே நிறைவேற்றுவதற்கு கூறப்பட்ட கருத்துக்களிலே மிக வலுவான கருத்து ஷேகுல் இஸ்லாம் கூறிய கருத்து தான். ரஹ்மஹுமுல்லா அவர்கள் அன்ன ஸலாத்துல் ஈதி ஃபர்து ஃபர்து ஐனின் அலா குல்லி தக்கரின், ஒவ்வொரு ஆண்கள் மீதும் பெருநாள் தொழுகை கட்டாயம் என்பதை கூறி, யாராவது அதற்கு சமமளிக்கவில்லையானால் அவன் அல்லாஹ்விடத்திலே குற்றவாளி என்ற செய்தியோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமது வணக்க வழிபாடுகளை ஏற்றுக்கொள்வானாக. ஆஹிர் தஅவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.